அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது SGT 2024 தேர்வு எழுதினவங்களுக்கு அடிஷ்னலாக CV list, certification verification list அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஹோமில் போயிட்டு TRBன்னு டைப் பண்ணுங்கள். அதில் welcome to TRB board வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா notifications, announcement and notifications open ஆகும். ஃபஸ்ட்டு TN டெட்டோட நியூஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க, list of candidates called for additional certificate verification shortfall வேக்கன்சிஸ்னு. As per the notification 2024 அந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டும் சொல்லியிருக்காங்க, எப்போ அந்த எக்ஸாம் வந்து நடந்துச்சு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க டீட்டெயில்டாக. இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், exam was conducted 21/7/2024, July 21இல் exam conduct பண்ணியிருக்காங்க. அப்புறம் சிவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து May 31 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜூன் 6லேயும் டோட்டலாக எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, as per court order படி இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க SGTக்கு, அதாவது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு. எதுக்குன்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சிக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மோர் தென் ஒன் கேண்டிடேட்ஸ், அதாவது நிறைய ஒரு நபருக்கு மேலே நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து சேம் கட் ஆஃப் மார்க் வச்சுருக்காங்க. சப்போஸ் 75, 80ன்னு எல்லா நிறைய பேர் வச்சுருக்காங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே பர்டிகுலர் கம்யூனல் டர்னில் எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. கால் லெட்டர் வந்து எங்கே இருக்குன்னா நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. அதாவது www.trb.tn.gov.in, இந்த இதில் வந்து மட்டும்தான் நம்ம கால் லெட்டர் வந்து சிவிக்குரியது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்கோன்னு. தேர்ட் பாயிண்டில், those candidates who are shortlisted for certificate verification can download, அவங்களோட தான் கால் லெட்டரை இதிலே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், வேறு மோடில் கிடையாது, ஒன்லி நம்மளோட வெப்சைட்டில் தான் போட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Fourth point, candidate shortlisted as above shall bring all the originals and attested copies of certificates document as stated in the call letter for certificate verification. Call லெட்டரில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த எல்லாத்தையுமே அட்டஸ்டட் காப்பீஸோட, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ப்ளஸ் அட்டஸ்டட் காப்பியோட கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ்னால் அதில் அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு வந்து வர சொல்லியிருக்காங்க ஃபார் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. ஓகேங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பயோடேட்டா, அதாவது அனெக்ஷர் 1ல் என்ன பயோடேட்டா கேட்டிருக்காங்களோ அதை கொண்டு வரணும். அடுத்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து அனெக்ஷர் 2ல் இருக்கும். இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அனெக்ஷர் 1 அண்ட் அனெக்ஷர் 2 அந்த ஃபார்ம் வந்து TRB வெப்சைட்லேயே இருக்குது. அதை போய் செக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி அட்டஸ்டேஷன் காப்பியோட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகேங்களா? Candidates who are not personally present for the certificate verification on the prescribed date, அவங்க என்ன டேட் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் வந்து கேண்டிடேட்ஸ் இல்லைன்னா அவங்கள வந்து ஃபர்தர் செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு கால் ஃபார் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் மேக்ஸிமம் மார்க்ஸ் இருந்தாலும் அவங்க சொல்கிற டேட்டுக்கு நம்ம போகலைன்னா அவங்கள வந்து நெக்ஸ்ட்டு ஃபர்தராக ப்ரொவிஷனல் லிஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா?
வென்யூ, அதாவது எந்த பிளேஸு, டேட்டு, செஷன், ஃபர்நூனா ஆஃப்டர்நூனா, இது எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அந்த இது எல்லா டீட்டெயில்ஸுமே கால் லெட்டரில் சிவி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா. ஓகேங்களா? கீழே பாருங்கள், click here to view additional certification verification list கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி கேப்சா ஓப்பன் ஆகும். டைப் பண்ணிங்களா பின்னாடி வந்து லிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் யார் யார் இருக்கீங்க அப்படின்றத கிளியராக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வியூ பியூடி.